சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். வீட்டுக்குள்ளேயே அஞ்சரை பெட்டியை வச்சு எவ்வளோ நோய்களை குணப்படுத்த முடியும் அப்படின்றத இலவச மருத்துவ வகுப்பாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். செவ்வாய், வியாழன், சனி 3 நாட்கள் வாரத்துக்கு மாலை 6:00லேருந்து 7:30 மணி வரைக்கும் வீட்டு மருத்துவம், நோயின்றி வாழ வழிகள், இப்படி பல விஷயங்களை எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆர்வமுள்ள சகோதர சகோதரிகள் இதில் இணைஞ்சி ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வழிகாட்டுற இணைய விருப்பமுள்ள சகோதர சகோதரிகள் என்ன தொடர்பு கொள்ளுங்க. சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இன்றைக்கு Kidney எப்பவுமே உங்களுக்கு நல்ல விதமாக செயல்படுறதுக்கு, Kidney எப்பவுமே புதுசாகவே இருக்கும். உணவு முறைகளில் சொல்ல போகிறோம். நீர்நிலைகள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே ஆராக்கீரை கிடைக்கும். 4 இலையாக வரும், ஒரு இதில் 4 இலை வரும். ஆராக்கீரை கிராமங்களில் எல்லா இடத்துலையுமே இது ரொம்ப ஈஸியாக சுலபமாக கிடைக்கக்கூடியது. நம்ம பக்கத்துலேயே அவ்வளோ மருத்துவம் இருக்குது. உடனடியாக செயல்படக்கூடிய அளவுக்கு நிறைய மூலிகைகள் கொட்டி கிடக்கு. அதுக்காக ஆராக்கீரை நீர்நிலைகள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒன்று. இதை அந்த கீரையை எடுத்து சாதாரணமாகவே நம்ம சமையலில் தினமும் வாரத்துக்கு ஒரு 2 முறையாவது, வாரத்திற்கு 2 முறையாவது நம்ம உணவுகளில் சேர்த்துக்கும் போது 2 சிறுநீரகங்களும் எப்பவுமே உங்களுக்கு நல்லா செயல்படக்கூடிய அளவுக்கு அற்புதமாக மாறும். இந்த ஆராக்கீரை வந்துட்டு சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் அப்படின்னு சொல்றது, தென் மாவட்டங்களில் உள்ளி அப்படிம்பாங்க. இதை போட்டு காஞ்ச மிளகாய் போட்டு ஒரு பொரியல் மாதிரி எண்ணெய் கம்மியாக விட்டு நல்ல ருசியாகவும் இருக்கும். சிறுநீரகங்கள் அதிகமாக எப்பவுமே உங்களுக்கு புதுசாகவே இருக்கும் சிறுநீரகங்கள். அதே போல் முக்கரட்டை கீரை, இதுவும் எல்லா இடத்துலையும் ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடியது முக்கிரட்டை கீரை. இந்த கீரையை மட்டும் நீங்கள் எடுத்து கடைஞ்சி சமையலை சேர்த்துக்கிடலாம். எப்பவுமே சிறுநீரகங்கள் நல்லா செயல்படணும் அப்படின்னா, சிறுநீரக பிரச்சனையை வாழ்நாள் முழுக்க வராமல் இருக்கிறதுக்கு இந்த ரெண்டு கீரைகளும் மகா அற்புதமாக வேலை செய்யும். வீட்டு மருத்துவ குறிப்புகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. சந்திரசேகர், சித்த மருத்துவர். நன்றி, வணக்கம்.